ஒரு தங்கம் முடுற தங்கம் முட்டை என்ற வாத்து புடிச்சிருக்கேன் நம்ம வந்து அந்த வாத்த வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா முடிச்சிட்டோம் அப்ப நான் அந்த முட்டை போட பின்னாடி பாத்துக்கிட்டே இருக்கலாம் நானும் அவன் அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறோம் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்களுக்கு பின்னாடி பிளட் நிற்கு இருக்கு தான் நான் சொல்றேன் மச்சான் அந்த வாத்து நம்ம கிட்ட இருந்து எடுத்து இருக்கு மச்சான் அப்படின்னு ஆமாண்டா ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கன்டென்ட் கருத்துருக்கேன் யாரு அந்த வாத்துன்னு ஒரு தன்மையிலு அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கீங்க ஸோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போ அதான் சொன்னா மச்சா போதும் ஃபினான்ஸ் வாங்குனது நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி காட்டுறது கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் டூ பண்றோம் ஆனந்த் பிரேமானந்தோட மச்சான் பண்றான் அந்த சோ அந்த அந்த படத்தை எவ்வளவு செலவானாலும் என்ன படிச்சிருந்தாலும் கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் நீ ஜாலியா போய் செம்மா கலாச்சலான் நடின்னு சொன்னா ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது அதுக்கப்புறமா என்ன சொன்ன மச்சான் நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியா கலாச்சாரம் ஒண்ணு பண்றா அப்படின்னா அது உங்க கூட காம்போல பண்ண செட் ஆகணும் அப்போ நாங்க டேரக்டர் தெரியிட்டே இருந்தோம் அப்போ யோகிட்ட பேசிட்டு இருந்த அந்த படம் பண்ணும்போது ஃபுல்லா இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவேன் என்னை ஆலையா வச்சு ஒன்னு யோசி ஒண்ணு பேசலாம் ஒண்ணு பண்ணலாம் நாங்க பேசி பேசி ஒரு ஐடியா ஒண்ணு செம்ம ஐடியா கிடைச்சிருக்கு ஸோ கார்த்திகோட டைரக்ஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும் ஏன்னா பாஸ் என்கிற பாஸ்கர் டூவை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் என்ன கீழே போட்டியா வந்து ஏதாவது ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி ஒன்னு பண்ணிட்டு போயிட்டு இருக்கு அந்த படத்துல அவரை போட்டுக்கோ ஓகே இதுதான் இன்னைக்கு வந்து நிறைய ஹீரோக்கள் ஒன்னா நடிச்சா அது ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது எல்லாரும் பட்டியல் நீங்க எந்த படம் எடுங்க எத்தனை பேர் வேணா இருக்கட்டும் என்னோட பிரசலு எல்லாருக்கும் பிடிக்கணும்னு இருப்பாரு கெமியோவா வரேங்க அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியா ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க அதெல்லாம் தாண்டி ஹீரோயினே இல்லனாலும் இவங்க ரெண்டு பேர் இருந்தா போது நம்ம படம் பார்க்கக்கூடிய சிவா

ரொம்ப ஜெலுவனா இருக்கீங்க அதுக்கு வந்து பெரிய தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஃபேன் இன்சிடென்ட் பாசிக்கிற பாசிக்கிற படம் பண்ணும் போது எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரே கேரவன் தான் உட்கார்ந்துட்டு இருந்தேன் உங்க கேரவனுக்குள்ள போகும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தாரு சரி அப்படின்னு பாது யார் பண்ணி இல்ல சந்தானம் சார் சார் இப்ப வந்துருவாரு சந்தானம் சார் யார் பண்ணி சார் நான் உங்க ஃபேன் சார் நான் பாக்குறேன் உள்ள கிடைச்சிருக்கேன் யாருமே இல்லை அந்த டைம்ல அப்புறம் அதுவும் இல்லை அதுக்கப்புறம் சனா சரி பார்த்துட்டு சனா ஒரு காமெடி ஒண்ணு பண்ணுங்க அப்படினாரு சனா நான் வந்து டேய் படத்துல காமெடி பண்ண முடியும் நீ நான் சொல்லும் போதெல்லாம் நான் உன்னால காமெடி பண்ண முடியும் போடான்னு சொல்லிட்டு சோ அந்த அளவுக்கு அவரு ஒரு ஒரு ஃப்ரீடமும் சரி அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவர் கொடுத்துருந்தார் அதுதான் நான் சொல்ல வந்தேன் அண்ட் கண்டிப்பா வடவுப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு ஏன்னா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அவரோட அவங்களோட ரிவியூஸ் நிறைய டைரக்டர்ஸ் படம் பாத்துங்க அவர் யூஷலா வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க பட் கார்த்திக் யோகி வந்து ஐ திங்க் இஸ் அ வெரி கான்ஃபிடென்ட் டேரக்டர்னு சொல்லுவாங்க தட்ஸ் இஸ் ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸ் இருக்கட்டும் என் என்கிட்டே வந்து மச்சா படம் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மாசமா சொல்லிட்டு இருக்காரு பட் சரி அவ இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்க கூடன்னு நான் நான் ரிலீஸ் அன்னைக்கு பாக்குறேன்னு சொல்லியிருக்கேன் ஸோ ஸோ கண்டிப்பா நிக்லோனா வந்து இதே தியேட்டர்ல தான் வந்து அந்த ஷோ இருந்தது உண்மையிலேயே பயங்கரமா என்ஜாய் பண்ணேன் ஸோ கண்டிப்பா இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அண்ட் இந்த படம் ஆக்சுவலா வந்து அசம்பிள் பண்ணும்போது சந்தனன் சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு என்னமாச்சா என்ன பண்ணலாம் எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ற கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாரு சார் நான் சொன்னேன் வெயிட் பண்ண மாச்சான் அப்படின்னு சொன்னேன் இல்ல இல்ல நம்மளே பண்ணிடலாமா நான் சொன்னேன் ஏற்கனவே நீ நிறைய பண்ணிட்டு இருக்க இதுக்கு மேல நீ வந்து எவ்வளவு தான்டா தாங்குவேன் நீ வெயிட் பண்ணு நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவாரு நீ வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்டுக்கு விஷ சார் பீப்புள் மீடியா ஃபேக்டரி வந்து இட்ஸ் ப்ளஸ்ஸிங் தான் சொல்லுவாள் ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்குல பண்ணியிருக்காரு அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸ்ல இருக்க என்னோட படங்களே நிறைய யூஎஸ்ல டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு அது தாண்டி கதையை நம்பி அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க ஸோ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் கமிங் டு தமிழ் இண்டஸ்ட்ரி வி நீட் ப்ரொடியூசர்ஸ் லைக் யூ அவரோட ரேட் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெரி ஹை சக்சஸ் ரேட் சோ அதுதான் அவரோட கான்ஃபிடன்ஸ் நான் சொல்லுவேன் சோ தேங்க்யூ அண்ட் செய்யுது சார் இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு ஆல் தி பெஸ்ட் சார் அண்ட் வேற யாரும் பத்தி சொல்லலாம் இல்ல இல்ல சொல்லிட்டாரு ஆர்யா சார் பத்தி ஒரே விஷயம் சொல்லுறேன் இந்த படத்துக்கு வந்து ஆர்டிஸ்ட் ஹீரோயின் வந்து தேடி கொடுத்து ஆர்யா சார் தான் ஹீரோயின் தேடும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஹீரோயின் மச்சான் இது ஓகேவான்னு பாரு இது ஓகேவான் காதல் பாஷா ஷூட்டிங்ல இருந்தா எனக்கு போன் பண்ணி அவங்க சித்தி நான் கூட கேட்டாங்க டேட்ஸ் மிஸ் ஆச்சு பயங்கர சீரியஸா ஃபாலோ பண்ணி டேட்ஸ் எல்லாருமே போட்டோஸ் எல்லாம் அனுப்பி இவங்க ஓகேன்னு கேளுனாங்க அண்ட் பைனலா வந்து இவரோட அடுத்த படத்தோட டைரக்டர் மனு ஆனந்த் அவர் தான் வந்து மேகா ஆகாஷ் உள்ள கொண்டு வந்தது சோ தேங்க்ஸ் லாட் ஃபார் தட் அண்ட் அன் இன்னைக்கு அன்னைக்கு டெய்லி கால் பண்ணி சென்சார் என்னாச்சு ஆரர் எப்படி போயிட்டு இருக்கு எப்ப எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கால் நான் வந்து எதுவுமே சொல்ல எப்படி இன்ஃபுளுசர்ஸ் வந்து நம்ம ட்வீட் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம் அது மாதிரி ஜஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுவோம் ஓகே மச்சா நான் போட்டுறேன் ஸ்பெஷல் தேங்க்ஸ் சார் ஸ்பெஷல் தேங்க்ஸ் தேங்க்ஸ் அலாட் சாண்டா ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆரியாக் சார் குரு பயங்கர கிளாஸ் பயங்கர சப்போர்ட் சாண்டா வந்து என்னோட ஸ்பெஷல் ஃப்ரெண்டு ஸ்பெஷல் பர்சன் எப்போ என் பையன் என்னோட ஃபேவரட் பர்சன் தான் சொல்லுவேன் சூப்பர் ஸ்டார் போடாம இருக்கிற பிரச்சனை பார்த்தா ஸோ பட் ஏன்னா இந்த ஷூட்டிங் ஆக்சுவலாக போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி மச்சான் இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கண்டினியூஸாக ஷூட்டிங் போக போகிறேன் உடம்புலாம் பக்காவ அப்படின்னு பண்ணல கொஞ்சம் கார்டியோ பண்றான் எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் சொன்னேன் இந்த மாதிரி ஜிம் ட்ரைனிங் ரொம்ப அப்படின்லாம் சொல்லியிருந்தேன் சரி அப்புறம் அவர் பொள்ளாச்சி சரி ரொம்ப நாள் ஆச்சா பேசி பார்ப்போம் ஏதாவது பண்ணுறான்னு கால் பண்ணி கேட்டேன் என்னமாச்சா ஏதாவது எக்ஸசைஸ் எல்லாம் பண்றியடா டைம் கிடைக்குதா ஆமாச்சா டெய்லி எக்ஸசைஸ் பண்றேன் என்ன பண்றேன் மேகா ஆகாஷோட டெய்லி ஷட்டில் விளாட்றேன் அப்படின்னா

இருக்கும் அவங்க டீம் எடுக்கல ஏ டீம் பி டீம் சி டீம்னு ஒரு மூணு டீம் வச்சிருப்பாரு ஏ டீமோட எடுத்து பி டீம் அவங்களோட அவங்க போட்டி போட்டு ரைட்டிங் பண்ணுவாங்க இவருக்கு வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ் இவ்வளவு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இவ்வளவு பெரிய காமெடி சென்ஸ் இருக்கிறது வந்து ஒன்லி சும்மா ஒரு ஏதோ நிறைய ஆக்டர்ஸ் நம்ம ஆக்டிங் வரும்போது சும்மா போய் நம்ம சீன்ல கொடுத்தது பண்ணாம அதுக்காக மெனக்கெட்டு அதுக்காக ரைட் பண்ணி அதுக்கான ஒரு பஞ்சு அதுக்கான ஒரு இப்போ கரண்டில் நடக்கிற இஷ்யூ எடுத்து அந்த இதில் ரெலவெண்டாக பண்ணுறது வந்து இட்ஸ் நாட் ஈஸி பட் இன்னொருமும் அது பண்ணிட்டு இருக்காரு ஸோ ஹேட் பிரதர் இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டான ஒரு ஒரு உள்கூத்தம் ஒன்று இருக்குது எனக்கு ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நான் சந்தானம் சார் அண்ட் யோகி சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அது வந்து ரொம்ப ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணும் பேசிட்டு தான் இருக்கணும் தவிர ஒண்ணுமே செட் ஆக சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணோம் பட் பைனலா வந்து இவர் வந்து சந்தானம் சார் தான் வந்து யோகி வந்து கரெக்டா இருப்பார் நம்மளுக்கு நம்ம சேர்ந்து அந்த படம் பண்ணி யோகி யோகி சொல்லாதரா ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு கார்த்திக் யோகின்னு சொல்றா கார்த்திக் யோகி சேர்ந்து ஒரு ஒரு அட்வென்ச்சர் ஃபேன்டசி மாதிரி ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ கூடிய சீக்கிரம் அதை ஸ்டார்ட் பண்ணுவோம் ஸோ இந்த படம் பெரிய இட்டானா அது பெரிய பெரிய எங்களுக்கு ஸோ யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் இன்வைட்டிங் அண்ட் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு அஸ்வின் அண்ட் அல்வ் சுரேஷ் பிகாஸ் ஏன்னா எனக்கு வேற வேலை இல்ல கண்டிப்பா எங்க கூப்பிட்டாலும் வந்துடுவேன் பட் அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணது வந்து வெரி வெரி ஸ்வீட் ஆஃப் வெரி ஹாப்பி அண்ட் தேங்க்யூ சோ மச் தேங்க்ஸ் மச்சான் ஆக்சுவலா ஆலியா வந்து எப்படின்னா என்னுடைய விஷயம் இப்போ கார்த்திக் சொன்ன மாதிரி என் படம் என்னுடைய படத்துல ஹீரோயின் மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அவ்வளோ கேர் பண்ணிப்பான் என்ன பார்த்த உடனே இவனை பார்க்க போறேனாலே எனக்கு பயமா இருக்கும் பார்த்தோம் என் பாடியை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம் ஏன் திரும்ப ஏன் எங்க வெயிட் போட்டுச்சு பண்ண அப்படின்னு எந்த அளவுக்கு நான் ஒரு தடவை கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நீ நான் அன்னைக்கு போன் பண்ண சரி வெளியே எங்க போறது மச்சான் ஃபோன் போன் பண்ணி அதாவது கேட்கும் மச்சான நீ பாத்தீங்க அப்படின்னு கிளம்பி வந்துரு வீட்டை குளத்துல அண்ணா நகர் வந்துரு அப்படின்னா சரி சொல்லி நானும் கிளம்பி போயிட்டேன் போனா எட்டு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபுட்பால் விளையாட வச்சான் கிரவுண்ட்ல அப்புறம் பன்னெண்டு இருந்து நாலு மணி வரைக்கும் ஸ்விம்மிங் பண்ண வச்சான் அதுக்கப்புறம் நாலு மணில இருந்து விடிய கால சாரி காலையில எட்டு மணி வரைக்கும் சைக்கிளிங் பண்ண வச்சான் நியூ இயருக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க இதுல இருந்து நான் ஜிம்முக்கு போறேன் நியூ இயர் அன்னைக்கே ஜிம் பண்ற ஒரே ஆளு நம்ம ஆடியோ மட்டும்தான் தான் அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் கான்சியஸ் அதே மாதிரி அக்கறை இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க நிறைய பேர் ஹெல்த் கான்சியஸ்ல இருக்காங்க ஜிம்முக்கு போறாங்க பண்றாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆரியா தான் அதே மாதிரி இந்தியன் சினிமாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் நிறைய ஹீரோஸ் உடம்பேத்துறாங்க கட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க ஆனா உண்மையிலேயே மச்சான் அடிச்சுக்கவே முடியாது உடம்புன்னா செதுக்குறதுல டேரக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த அளவுக்கு டெடிக்கேஷன் ஆக்சுவலா ஆர்யா வந்து எந்த பினான்சியல் போய் பார்த்தாலும் அவங்க வந்து என்னதான் கேட்பாங்க எப்படி இருக்காரு உங்க ஃப்ரெண்டு சந்தான் ஃபர்ஸ்ட் அவங்க என்கிட்ட கேட்கறது உங்க ஃப்ரெண்ட் ஆரியா எப்படி இருக்காங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க என்னங்க நீங்களும் ஆரியா அவ்வளவு க்ளோஸ் ஆக உங்களை பார்த்தா அவளை கேக்குறாங்க அவரை பார்த்தா உங்கள கேக்குறாங்க நான் சொன்ன அப்படிலாம் இல்ல இந்த பினான்சியஸ் எல்லார்கிட்டையும் ரெண்டு பேரும் கடை வாங்கியிருக்கோம் பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்றான்னு அப்படின்னு கேட்பாங்க ஏன் பார்க்கும்போது அவன் நல்லா படம் பண்ணா நசதி கேட்பாங்க அப்படின்னு அவன் சொன்னா மச்சான் இனி வேலைக்கு இந்த பினான்சியல் இதெல்லாம் நம்ம ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னா மச்சான் ஒரு தங்கம் போடுற தங்கம் முட்டைற வாத்து ஒண்ணு நான் பிடிச்சிருக்கேன் நம்ம வந்து அந்த வாத்த வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா சரி மச்சானே எல்லாம் பேசி முடிச்சிட்டோம் அப்ப நான் சொன்னேன் மச்சான் எப்ப மச்சான் அந்த முட்டை போடணும்னு வாத்து என்ன பின்னாடி பாத்துக்கிட்டே இருக்கலாம் நானும் அவன அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறோம் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு எங்களுக்கு பின்னாடி பிளட் வந்து இருக்கு தான் நான் சொன்னேன் மச்சான் அந்த வாத்து நம்ம கிட்ட இருந்து முட்டையுது மச்சான் சோ இப்ப நிறைய பேருக்கு ஒரு கண்டன் கிடைச்சிருக்கு யார் அந்த வாத்துன்னு ஒரு தன்மையில அது நீங்களே கண்டுபிடிச்சுக்கீங்க சோ அந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்போ அதாவது சொன்னா போதும் பினான்ஸ் வாங்கினது நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி கட்டுறதே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் டூ பண்றோம் ஆனந்த் பிரேமானந்தோட மச்சா தான் பண்ற அந்த படத்தை ஸோ அந்த அந்த படத்தை எவ்வளவு செலவானாலும் என்ன படிச்சிருந்தாலும் கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் நீ ஜாலியா போய் செம்ம கலாச்சாரம் நடின்னு சொன்னா ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது அதுக்கப்புறமா என்ன சொன்ன மச்சான் நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியாக கலாச்சாரம் ஒன்று பண்றா அப்படின்னா அது உங்க கூட காம்போல பண்ணதாண்டா செட் ஆகணும் அப்போ நாங்கள் டைரக்டர் தெரியிட்டே இருந்தோம் அப்போ கார்த்திகை கிட்ட பேசிட்டு இருந்தேன் இந்த படம் பண்ணும்போது ஃபுல்லாக இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவேன் என்ன ஆளையா வச்சு ஒன்று யோசி ஒன்று பேசலாம் ஒன்று பண்ணலாம் நாங்கள் பேசி பேசி ஒரு ஐடியா ஒன்று செம்ம ஐடியா கிடைச்சிருக்கு ஸோ கார்த்திகோட டைரக்ஷன்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றோம் அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டா இருக்கும் ஏன்னா என்கிற பாஸ்கரன் டூவை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்

எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒத்துமையை விட எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு இது பாத்தீங்கன்னா எப்ப நான் போன் பண்ணி எதை சொன்னாலுமே இந்த படம் ஹிட் அவன் அஞ்சு முறை இருமா நான் இந்த சைடு சிவா சிவா சிவான்னு சிவா சிவான்னு சொல்லிட்டு இருப்பேன் ஆனா அவனோட சேர்ந்து நான் மாஸ்க்கு போயிருக்கேன் என் கூட சேர்ந்து அவன் கோயிலுக்கு வந்திருக்கான் ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா இருக்கும் நாட் ஓன்லி சினிமா கிடையாது அது மீறி தாண்டி எல்லாத்தையுமே சோ அது எங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாரம் தான் நினைக்கிறோம் ஸோ ரொம்ப தேங்க்ஸ் மச்சான் இன்னைக்கு வந்து ரொம்ப நேரமே உட்காந்துட்டான் நான் பக்கத்துல கூட உட்காரு நான் இங்க வந்துட்டேன் சோ தேங்க்ஸ் மச் ஆ தேங்க் யூ தேங்க் யூ வி மச் தேங்க்ஸ் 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 அலாட் தேங்க் யூ நாங்கெல்லாம் ரொம்ப அவலை காத்துகிட்டு இருக்கோம் தேங்க் யூ ஸோ மச் ஆரி அவர்களுக்கு அதாவது சால்பாட்டா பல மாதிரி இன்னும் பல படங்கள் சீரியஸாக பார்த்தோம் பாஸ்கர் இங்கிற பாஸ்கர் டூ அடிக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பெரிய எக்ஸ்பெக்டேஷன் நிச்சயமாக கிரியேட் ஆயிருக்கு